Hi friends, welcome back to Madurai lifestyle channel. என் பேர் சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பட்டர் பன்னீர் மசாலா. அதே டேஸ்ட்டில் க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் வீட்லேயே சுலபமாக ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி பண்ணி சேர்த்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சாப்பிட்றதுக்கு பன்னீர் சாஃப்டாக இருக்கிறதுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா அதே ஃபீல் கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு வாசம் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துருந்த எண்ணெயில் ஒரு சின்ன துண்டளவு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 4 கிராம்பு முழுசாக இருக்கணும், மேலே மொட்டோட இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட 3 முழு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியாக இருந்ததுன்னா 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிரியாணி இலையில பாதி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 2 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் பார்த்து எடுத்துக்கோங்க. இது கூட 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சியை பொடியாக கட் பண்ணிக்கோங்க, முழுசாக சேர்க்காதீங்க, வதங்காது. இப்போ இஞ்சியை கட் பண்ணிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சியை கட் பண்ணியாச்சு. இப்போ பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இது மூணுத்தையும் நம்ம சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட நிறம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துடணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க, போதும். இப்போ அடுத்ததாக இது கூட 4 மீடியம் சைஸ் அளவு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக தக்காளி பழம் இருக்கணும். இப்போ தக்காளி கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா குலைவாக வெந்து வரணும், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பழம் சேர்த்ததுக்கு அப்புறமா 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததா இது கூட முக்கியமான ஒரு பொருள் 10 முந்திரி, இது கண்டிப்பா சேர்க்கணும். முந்திரி சேர்க்கறனால நம்ம செய்ய போற கிரேவியோட கன்சிஸ்டன்சி நல்லா கெட்டியாகும். அதே சமயம் நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்ற ரிச் டேஸ்ட் இதுல தான் கிடைக்கும். முந்திரி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய வதங்கணும். தக்காளி பழமும் நல்லா வெந்துருச்சு. இது வதக்கும் போதே நல்லா வாசமா இருக்கும். இது அப்படியே ஆறட்டும். அடுத்ததா பன்னீர் எடுத்துக்கலாம். இது நான் கடையில வாங்கின பன்னீர் தான். இதோட அளவு 200 கிராம் இருக்கும். வீட்டில் பன்னீர் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பன்னீரை சதுரமான ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். ரொம்பையும் சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் ஆகிடாமல் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பன்னீர் சாப்பிடும்போது சாஃப்டாகவும் அதே மாதிரி எவ்வளோ நேரம் ஆனாலும் இல்லை மறுநாளே ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டா கூட சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லப்பர் மாதிரி ஆகவே ஆகாது பன்னீர். கட் பண்ணி வச்சுருந்த பன்னீரெல்லாம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கிற மாதிரி தண்ணியை பன்னீர் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பன்னீர் ரொம்ப நேரம் தண்ணியில் ஊறக்கூடாது, 10 நிமிஷம் ஊறுனா போதும். மூடி போட்டுட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம முதல்ல வதக்கி வச்சிருந்த பொருட்கள்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம அப்படியே நல்லா மைய அரைச்சிக்கோங்க.
நல்லா மைய அரைச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக வீட்டிலே ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்ப சுலபம்தான். 3 டேபிள் ஸ்பூன் அளவு பால் ஆடை எடுத்துக்கோங்க. இந்த பால் ஆடை கூடவே 150 ml கெட்டியான பால் காய்ச்சி ஆற வச்சிருக்கேன். அதில் ஒரு கால்வாசி பால் மட்டும் சேர்த்துட்டு இதை மிக்சி ஜாரில் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான க்ரீம் வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டரோட அளவு 4 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கணும். அடுத்ததாக அரைச்சி வச்சிருந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பட்டர் இவ்வளோ சேர்க்கறதுக்கு விருப்பப்படாதவங்க 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டரும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சிருந்த விழுது சேர்த்ததுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வேக வேக நல்லா கெட்டியாயிட்டு வரும். இப்போ 2 நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க 3/4 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் அதிகமாக சேர்த்திங்கன்னா கலர் வந்துட்டு ரொம்ப எல்லோவாக மாறிடும். அதனால மஞ்சள் தூளோட அளவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா கூட இதை நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஏற்கனவே காய்ச்சி எடுத்து வச்சிருந்த பாலை நம்ம மசாலா கூட சேர்த்துக்கலாம். பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும் போது இதோட டேஸ்டே ஒரு தனியாக தெரியும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். பசும்பால், பாக்கெட் பால் எதுவாக இருந்தாலும் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். இது காரம் இருக்காது, ஜஸ்ட் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். இது இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னொரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மசாலா ரொம்ப கெட்டியாகும். நம்ம சேர்த்துருக்க முந்திரி பருப்பு நல்லா கெட்டியான பதத்தில் வந்துடும். இப்போ ஒரு மூடி போட்டு 4 to 5 minutes low ஃப்ளேமில் வச்சு நல்லா மசாலாவை வேக வச்சுக்கலாம். 4லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிடும். இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பன்னீர் மசாலா ஸ்வீட்டாக இருக்கிறது பிடிக்குன்னா இன்னொரு டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்க்கறது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த பன்னீரெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்த்ததும் ரொம்ப நேரம் வேகக்கூடாது. 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. பன்னீர் ரொம்ப நேரம் வெந்ததுன்னா லப்பர் மாதிரி பதத்துக்கு மாறிடும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. சாஃப்டாக வரணும்னா இந்த மாதிரி பன்னீர் சேர்த்துட்டு மூடி போட்டு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ இது கூடவே முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே ஃபீல் நமக்கு கிடைக்கும். அது என்னன்னா 1 டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி எடுத்துக்கோங்க. இந்த கஸ்தூரி மேத்தி நம்ம முன்னாடியே சேர்க்கக்கூடாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை மேலாப்பில் எடுத்து இந்த மாதிரி கையில் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வீட்டிலே அரைச்சி வச்சிருந்த ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் போனால் பட்டர் நான் வாங்கவே மாட்டீங்க, வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட்டர் பன்னீர் மசாலா நானுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு கூட இது சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.